வேண்டும்.
உலுஹியா கறியை எத்தனை நாள் வரை வைத்துக் கொள்ளலாம்?
உலுஹியா கறிய எத்தனை நாளுக்கு வேண்டுமானாலும் நம்ம வைத்திருக்கலாம், மார்க்கத்துல எந்த தடையும் அதுக்கு கிடையாது. ஆனா ஆரம்பத்துல இஸ்லாத்துல ஆரம்ப கட்டத்துல இதுக்கு ஒரு விதிமுறை இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, 3 நாளைக்கு மேல நீங்க உலுஹியா கறியை வச்சிருக்காதீங்க அப்படின்னாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, அந்த நேரத்துல எல்லாரும் வசதி வாய்ப்பு இல்லாம இருந்தாங்க. உலுஹியா கொடுக்கக்கூடியவங்க ரொம்ப கம்மியான பேர்களா தான் இருந்தாங்க. அப்படி கம்மியா கொடுக்கக்கூடியவங்க அவங்களுக்கே அந்த மாமிசத்தை வைத்துக் கொள்ள கூடாது, மற்ற மக்களுக்கெல்லாம் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் 3 நாளைக்கு மேல நீங்க வச்சுக் கொள்ளாதீங்கன்னாங்க. அப்ப 3 நாளைக்கு தான் வேணும் அப்படின்னு சொன்னாக்க கம்மியா தான் இவர் எடுத்துக்கொள்வாரு, மற்றதையெல்லாம் பிறகு கொடுத்துருவாரு. இப்ப எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சட்டத்தை போட்டாங்க. ஆனா நாளுக்கு நாள் மக்கள் கொஞ்சம் வசதி வாய்ப்புள்ளவரை மாறின பிறகு அதிகமான நபர்கள் வந்து குர்பான் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த நேரத்துல 3 நாளைக்கு மேல வச்சிருக்க கூடாதுன்னு சொன்னாக்கா என்ன செய்ய முடியும்? எல்லாரும் குர்பான் கொடுக்குறாங்க, 3 நாளைக்கு மேல வச்சிருக்க கூடாதுன்னு சொன்னா கறியெல்லாம் வீணா போயிடும். அதனால அந்த சட்டத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்திட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னு உண்டான சட்டத்தை மாத்துறாங்க 3 விஷயத்துல. அந்த 3 விஷயத்தையும் ஒரே டயத்துல சொல்லி காட்டுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அருமை தோழர்களே, ஜியாரத்து செய்ய வேணாம்னு சொல்லி உங்களை நான் தடுத்திருந்தேன், இனிமே நீங்க ஜியாரத்து செய்யுங்க அப்படின்னாங்க. அதே போல அருமை தோழர்களே, நபீதுங்கிற பழரசத்தை ஒரு குறிப்பிட்ட பாத்திரத்துல தான் நீங்க குடிக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன், அந்த தடையை நான் நீக்கிட்டேன், இனிமே நீங்க எந்த பாத்திரத்துல வேணுமானாலும் குடித்துக் கொள்ளலாம் அப்படின்னாங்க. அதே போல அருமை தோழர்களே, இந்த உலகையா கறிய 3 நாளைக்கு மேல நீங்க வச்சிருக்க வேணாம் அப்படின்னு நான் தடை போட்டிருந்தேன், இப்ப அந்த தடை நீக்கிட்டேன், நீங்க எத்தனை நாளைக்கு வேணுமானாலும் வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னாங்க. இந்த ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுல பாருங்க, ஜியாரத் அப்படிங்கறத நம்ம ஃபர்ஸ்ட் பாக்குறோம். நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்ப கட்டத்துல ஜியாரத் செய்ய வேணாம்னாங்க. ஏன்னா ஆரம்ப கட்டத்துல முஷ்ரிக்குங்களுடைய கபர்களும் இருக்கும், அப்ப மூமின்களுடைய கபர்களும் இருக்கும். அப்ப பொதுவா என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டாக்கா, ஜியாரத்து போலான்னு சொன்னா முஷ்ரிக்குங்களுடைய கபர்களுக்கு ஜியாரத்து போக ஆரம்பிச்சிருவாங்க. அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத்து போக வேணான்ட்டாங்க. அதுக்கு பிறகு அந்த மதீனாவுல ஜன்னத்துல் பக்கீங்கிற ஒரு தனிய கபர்ஸ்தான் உண்டாக்குறாங்க. மூமின்களுக்கு மட்டும் உண்டான கபர்ஸ்தான் அது. மூமின்கள் நல்லடக்கம் செய்யப்படுறாங்க. இப்ப நீங்க ஜியாரத்துக்கு போங்க அப்படிங்கிறாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முன்பு நான் தடுத்திருந்தேன் ஜியாரத்திலிருந்து, இப்ப தடை நீக்கிட்டேன், நீங்க போங்க. அப்ப இந்த தடையை நீக்குதல்ங்கிறது ஆண்களுக்கும் நீங்க போச்சு, பெண்களுக்கும் நீங்க போச்சு. ஆனாலும் பெண்கள் பொது கபிரிஸ்தானுக்கு போனாக்கா அவங்க வாப்பா அடங்கியிருப்பாங்க, உம்மா அடங்கியிருப்பாங்க, அண்ணன் அடங்கியிருப்பாரு. அது மூலம் அவங்க நினைச்சு அழுவாங்க. அப்படிங்கறதுனாலதான் பெண்கள் பொது கபிரிஸ்தானுக்கு போக வேணாம், அது மக்ரூஹு, வெறுக்கத்தக்கது என்று இமாம்கள் சட்டம் வகுத்திருக்கிறாங்க. அதே நேரத்துல நபிமார்களுடைய கபர்களுக்கு, வலிமார்களுடைய கபர்களுக்கு ஆண்களுக்கு எப்படி ஜியாரத்து சுன்னத்தோ அப்படித்தான் பெண்களும் சுக்கும் சுன்னத்து அப்படிங்கிறது நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஜியாரத்துக்கு போறாங்க. அதுக்கடுத்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நல்லடக்கம் செய்யப்படுது, அந்த ஜியாரத்துக்கும் போறாங்க. அதுக்கடுத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள அதே இடத்துல நல்லடக்கம் செய்யப்படுது, அந்த ஜியாரத்துக்கும் போறாங்க. அகமதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்ப பெண்களுக்கும் ஜியாரத்தும் ஒண்ணு இருக்க போய் தான் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா ஜியாரத்துக்கு போயிருக்கிறாங்க. அதே நேரத்துல இன்னைக்கு சில பேரு பெண்களுக்கெல்லாம் கிடையாதுங்கிறாங்க. அது காரணம் ஹதீஸை அவர்கள் அறியாததுனாலதான். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா ஜியாரத்து செஞ்சாங்கல்ல, அந்த ஹதீஸ்கள்லாம் அவர்களுக்கு தெரியாததுனாலதான் அப்படி சொல்றாங்க. ஆனா ஜியாரத்து என்பது ஆண்களுக்கு எப்படி சுன்னத்தோ அப்படித்தான் பெண்களுக்கும் சுன்னத்து. ஆனா இந்த பெண்களுக்கு சுன்னத்துங்கிறது இறை தூதர்கள், இறை நேசர்களுடைய தர்காக்களுக்கு சென்று ஜியாரத்து செய்வதுதான். அதே நேரத்துல புது கபிரிஸ்தான் வரும் பொழுது பெண்கள் போகாமல் இருப்பதுதான் நல்லது. ஏன்னா அவங்க இளைய மனம் உள்ளவர்கள், அங்க போனா கண்ணை வெடிப்பாங்க, அழுது புலங்குவாங்க, ஒப்பாரி வைப்பாங்க. அதனாலதான் புது கபிரிஸ்தானுக்கு இவர்கள் செல்வது மக்ரூ என்று இமாம்கள் சட்டம் மாத்திருக்கிறார்கள். அதே போல பாருங்க, இதுல 3 விஷயத்துல முன்னால தடை வச்சிருந்தா அந்த தடை நீக்கிட்டாங்க. அதுல இந்த உதையா கறி ஒண்ணு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்பு தடை செஞ்சிருந்தாங்க, 3 நாளைக்கு மேல வச்சிருக்காதீங்க. காரணம் என்ன? கம்மியான பேர் தான் உதவியா கொடுக்குறீங்க, இந்த கறி எல்லாருக்கும் போய் சேரணும், 3 நாளுக்கு வைக்க கூடாது. அப்ப எல்லாம் கொடுத்துருவாங்க, அதுக்கு மேல வச்சிருக்க முடியாது. பின்பு எல்லோரும் கொடுத்த உடனே அந்த தடையை நீக்கிட்டாங்க. நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தடை நீக்கிட்டதுனால உதகையா கறியை எத்தனை நாளைக்கும் வைத்துக் கொண்டு நாம் உபயோகிக்கலாம், தவறில்லை. ஆனால் ஏழை எளியவர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்பதில் நாம் அதிக கவனம் செலுத்த வேண்டும். நாம் இன்னும் கொடுக்க வேண்டியது எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம கொடுக்காம நம்ம ஏன் நமக்கே சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற என்ன நமக்கு வந்தாகணும். என்ன அவ ஏதோ பேர் கொடுத்தா நம்ம கொஞ்சம் வச்சுக்கிறோம்னு சொல்லி நாள் கணக்குல வைக்கிறதை விட எந்த அளவுக்கு ஏழை எளியவர்களுக்கு கொடுக்குறோமோ அதுதான் நல்லது. அந்த அன்னைக்கு நமக்கு தேவையான வச்சுருவோம். இப்ப இந்த காலத்துல அப்படிதான் ஏழை எளியவர்கள் நிறைய இருக்கிறாங்க, அந்த காலம் மாதிரிலாம் கிடையாது, எவ்வளவு பேர் இருக்கிறாங்க ஏழை எளியவர்கள். அதனால நமக்கு தேவையான அளவுக்கு மட்டும் வச்சுக்கிட்டு பிறகு எந்த அளவுக்கு கொடுத்து கொள்ள வேணுமோ அவ்வளவு கொடுத்து விட்டால் மிக நல்லது என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.